ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி சூப்பரான சமோசா தாங்க செய்ய போகிறோம். அந்த மழைக்கு அதுமா நல்லா சுட சுட சமோசா சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம மாவு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணுங்க. மாவு பிணைஞ்சு வச்சுக்கலாங்க. அதுக்கு ரெண்டு கிலோ ரெண்டு கப்பு வந்து மைதாங்க. ரெண்டு கப்பு அளவுங்க மைதா. ஒரு கப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு கப்புங்க. பாருங்கள், ரெண்டு கப்பு மைதாக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவுங்க. கடைகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மைதாவில் தான் செய்வாங்க. நம்ம வந்து ரெண்டு கப்பு மைதாக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்து செய்யலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நார்மல் வாட்டர் தாங்க இதுக்கு போட்டு நம்ம பிணைய போகிறோம். நம்ம எப்படி சப்பாத்தி எப்படி பிணைவோமோ அதே மாதிரி தாங்க இதையும் பிணைய போகிறோம். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் இதை வந்து நம்ம எப்படி சப்பாத்தி எப்படி பிணைவோமோ அதேமாதிரி இதை பிணைஞ்சிடலாங்க. பாருங்கள், நம்ம இந்த அளவு வந்து இதை பிசைஞ்சிடணுங்க. நல்லா கரெக்டாக நான் பிணைஞ்சிருக்கேன். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல். இப்போ இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. இதை ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. பாருங்கள், உங்கள்கிட்ட ரெண்டு மணி நேரம் சொன்னேன். ரெண்டு மணி நேரம் நல்லா பாருங்கள் ஊறிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ஊற ஊற தான் நமக்கு நல்லா திரட்டி தேய்க்கிறதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இதை உருட்டிடலாங்க. இதை பாருங்கள், எந்த அளவு வந்து நான் சாஃப்டாக பிணைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். நல்லா நம்ம சப்பாத்தி பிணைவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் இதை வந்து பிணையணும். இப்போ இதை நல்லா ரவுண்டு பண்ணிக்கலாங்க. இதை மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சோண்டு ரவுண்டு பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எட்டு உருண்டை வந்திருக்குங்க. நம்ம மாவெல்லாம் தே நல்லா உருட்டியாச்சு. இப்போ இதை நல்லா மெலிசாக வந்து இதை வந்து தேய்க்கணுங்க. நான் தேய்க்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை நல்லா நம்ம சீட்டு ரெடி பண்ணுற வரைக்கும் தாங்க கஷ்டமாக இருக்கும். நம்ம சீட்டு மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் ஸ்டஃபிங் பண்ணுறது, நமக்கு சமோசா போடுறது இதெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. இந்த சீட் பண்ணுற வரைக்கும் தான், அது கூட ஈஸி தான். பாருங்கள், நான் இந்த அளவு வந்து நல்லா மெலிசாக எவ்வளோ தூரம் உங்களுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு வந்து இது மெலிசாக தேய்ச்சிங்க. இது கோணலாக இருந்தால் பரவாயில்லைங்க. இதை வந்து நம்ம கட் பண்ண தான் போகிறோம். சதுர சதுரமாக கட் பண்ண தாங்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவு வந்து நல்லா மெலிசாக வந்து தேய்ச்சிக்குங்க. இதேமாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள். பாருங்கள், நம்ம உருண்டை பிடிச்ச எல்லாத்தையுமே திரட்டி எடுத்தாச்சு. நல்லா மெலிசாக தாங்க திரட்டி இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சப்பாத்தி மாதிரி லேசாக தாங்க இதை குக் பண்ணணும். பாருங்கள், நம்ம கல் வச்சுட்டு இதை சப்பாத்தி செய்கிற மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு இது வந்து லைட்டாக குக் ஆனதுக்கப்புறம் டக்குன்னு ரெண்டு பக்கம் பெரட்டிட்டு ஒரே நிமிஷத்தில் எடுத்துடணுங்க. பாருங்கள், இந்த பக்கம் இந்த பாருங்கள், சும்மா இந்த மாதிரி ஷீட்டு இந்த இது மாதிரி தாங்க இருக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நமக்கு ஒரு எட்டு ஷீட்டு வந்து கிடச்சிருக்குங்க. இதை நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாதிரிலாம் குக் பண்ணக்கூடாது. பாருங்கள், நான் வெள்ளையை எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து திரட்டுறப்போ ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்க போது அதனால் தனித்தனியாகவே நீங்கள் திரட்டி தனித்தனியாக போட்டு எடுத்துங்க. நான் இப்போ போடுறப்பவே எனக்கு ஒன்று ஒன்று ஒட்டிருச்சு இப்போ மேலே மேலே போடுறப்ப. அதனால் நீங்கள் போடுறப்ப தனித்தனியாக போட்டு எடுத்துங்க. இந்த அளவு தாங்க குக் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நமக்கு சமோசாக்கு வந்து நம்ம எப்படி கட் பண்ணணுமோ நம்ம அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கொஞ்சம் எக் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம அதை வந்து நம்ம இது பண்ணுவோம் பாருங்கள், அதோடு சேர்த்துடலாங்க. நம்ம ஸ்டஃபிங்கோடு சேர்த்துடலாம் இதெல்லாம். பாருங்கள், நான் மீடியம் சைஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிடுங்க. அதேமாரி இதையும் கட் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ இது கிடச்சிருக்கு பாருங்கள் ஷீட்டு. நமக்கு வந்து தேவைக்கு தாங்க நம்ம எடுத்துக்கணும். நமக்கு தேவைக்கு எடுத்துட்டு மிச்சத்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஏர்டைன் நல்ல கவரில் வந்து இதை வந்து போட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. நமக்கு எப்போ தேவையோ எடுத்துக்கலாங்க. இது ஒரு பத்து நாளைக்கு வரைக்கும் இந்த ஷீட்டு வந்து நல்லா இருக்குங்க. அது இப்போ உள்ளே எப்படி ஸ்டஃப் வைக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்ற பா பார்க்கலாங்க. இப்போ நம்ம சமோசாவுக்கு வந்து ஸ்டஃபிங் உள்ளே கொடுக்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வெங்காய சமோசா தாங்க செய்ய போகிறேன். அதனால் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவு வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லியும் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூளுங்க அரை ஸ்பூன், கறி மசாலா தூளுங்க ஒரு ஸ்பூன், தனி மிளகாய் தூளுங்க ஒரு ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்புங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம ஷீட் எடுத்தாச்சு. இதை கோன் மாதிரி இப்படி மடக்கிங்க. கோன் மாதிரி மடக்கிக்கிட்டு நம்ம மைதா மாவு வந்து லேசாக வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்குங்க, கம்மு மாதிரி. அப்போ தாங்க இது ஒட்டிக்கும், வெளியில் வராது. நம்ம ஸ்டஃபிங்கு இப்படி ஒட்டிட்டு பாருங்கள், கோன் மாதிரி செஞ்சு இந்த இடத்துல லேசாக இந்த மைதாவை போட்டு இப்படி ஒட்டிக்குங்க, நல்லா ஒட்டிக்கிறோம் இது. இப்போ நம்ம உள்ளே ஸ்டஃபிங் வச்சிடலாங்க. இப்போ இந்த இடத்துலையும் லேசாக இந்த மைதாவை தடவிட்டு இதையும் ஒட்டி விட்டுறலாங்க. பாருங்கள், இதே மாதிரியே நம்ம எல்லா சமோசாவும் செஞ்சு வச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம எல்லா ச சமோசாவும் ரெடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது எண்ணெய் காஞ்சதும் எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. நம்ம பாதி ஷீட்டை வந்து எடுத்து வச்சுட்டேங்க. தேவைக்கு தாங்க நம்ம பொரிச்சுக்க முடியாது. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டுடலாம் ஒன்று ஒன்றா.
நமக்கு எத்தனை கொள்ளுமோ அந்த அளவு போட்டுக்கலாங்க. இதில் நம்ம ரெண்டு சைடுமே நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுன்னு டக்கு டக்குன்னு நம்ம திருப்பக்கூடாதுங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் தான் திருப்பணும். ரெண்டு பக்கமுமே இது மாதிரி நல்லா ப்ரௌனாக நல்லா வரணுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற நம்ம எல்லா பொருளுமே நல்லா வேகும். பாருங்கள், மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாங்க. பாருங்கள், இதேமாரி மற்றதையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம சமோசா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாட் மசாலாங்க. லேசாக அப்படி தூவிட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், நம்ம சமோசா சூப்பராக வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சுங்க. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அந்த மழைக்கு அதுக்கும் சூப்பராக சமோசா அந்த மழைக்கு நல்லா சா ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானே லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.